கருப்பசாமி அப்படியா? சரி. குதிரை. சரி சரி சரி. வாக்கெடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். கருப்பசாமி உத்தரவிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன், தெளிவா கேட்டுக்கப்பா. கேக்குதா? சரி. கருப்பசாமி அப்படி இந்த அமாவாசையில இருந்து சொன்னதா புரியுதா? இந்த அமாவாசையில இருந்து மறு அமாவாசை வரைக்கும் கருப்பசாமி உத்தரவிடுறது இந்த ஆலயத்துக்கு என்னன்னா, கருப்பசாமி அடியா மக்கள் குறைய தீர்க்க ஓடி வர மத்தியில சரி அடி செய்வினை ஏவல் பிள்ளை சூனியத்திலையும் கருப்பசாமி மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரக்கூடிய குறையோட வரக்கூடிய அவர்களுக்கு கருப்பசாமி இந்த அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் என்ன உத்தரவு கொடுக்குறேன்னா, மாந்திரிக சம்பந்தப்பட்டு அது எப்பேற்பட்ட வினைகளா இருந்தாலும் கருப்பசாமி அந்த இடத்துல காணிக்கையாகப்பட்டது ஒரு ரூபாய் வாங்காம, சொன்னது புரியுதப்பா? காணிக்கையாகப்பட்டது ஒரு ரூபாய் வாங்காம கருப்பசாமி எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்துல இந்த ஒரு மாத காலம் வரைக்கும் தீர்வு கொடுக்கணும்ப்பா.